Praise Lord. இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வசனம், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவனை பார்க்கணுன்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. தேவனோடு சஞ்சரிக்கணும், தேவனோட உறவாடணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கிறது. தேவனை எப்படி நம்ம பார்க்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் தேவனை தரிசிக்கணுன்னா நான் என்ன செய்யணும்னு இயேசு சொல்லி கொடுக்குற காரியம்தான், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை கண்டடைவார்கள். அப்போது வெளிப்புறமான சுத்தத்தை பற்றி நமக்கு தெரியும். அப்போது உள்புறமான சுத்தத்தை ஆண்டவர் கேட்குறாரு. இதனால தான் வசனம் சொல்லுது, மனுஷன் வந்து முகத்தை பார்க்குறான், தேவனோ இருதயத்தை பார்க்குறார். அப்போது தேவன் தான் நம்மளுடைய இருதயத்தை பார்க்குற தேவனாக இருக்கிறார். அவரை நம்மளோட வாசம் செய்யணும்னா நம்மளுடைய இருதயம் தான் அவருக்கு தேவை. அவர் எங்கே வந்து தங்கணும் இருக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா நம்மளுடைய இருதயத்தில். அதனால தான் அவர் இருதயத்தை சுத்தமாக வச்சுக்கோப்பா, நான் அப்போ வந்து உன்னை பார்ப்பேன் அப்படின்றார். ஆனால் நம்ம அநேகர் என்ன பண்ணுவோம்னா, ஒரு விருந்தாளிகளை வீட்டுக்கு கூப்பிடுகிற வேலையிலையும் சரி, அனுதினமும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டை க்ளீன் பண்ணுவோம். அப்போது ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணிவிட்டு வீட்டை குப்பையாக போட்டு வச்சுருந்தா ஒருத்தவங்க வரும்போது எப்படி இருப்பாங்க? ஒரு வாட்டி வருவாங்க, ரெண்டு வாட்டி வருவாங்க, இவங்க வீட்டுக்கு போனாவே குப்பையாக தாங்க இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய நீட்னஸ்னாலே நம்ம வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. அப்போது இப்படி இருக்கும்போது ஆண்டவர் எப்படி நம்ம இருதயத்துக்குள்ளே வருவார்? நம்ம இருதயத்தில் நிறையா வேசித்தனம் சிந்தனைகள் இருக்குது, பண ஆசை இருக்குது, உலகத்துடைய கவலை இருக்குது. என்ன ஆண்டவரை சிந்திக்கிற, அதாவது வந்து உன் இருதயத்தில் என்ன இருக்கோ அதை தான் நீ எடுத்து காட்டுற அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய இருதயத்தில் என்ன இருக்குது? உலக கவலை இருக்கா? பாரம் இருக்கா? இல்லை என்ன இந்த உலகத்தினுடைய இச்சைகள் இருக்கிறதா? என்ன இருக்கிறதுன்னு நம்மளே நிதானித்து பார்ப்போம். அப்போது நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்றதை நீங்களே ஒரு நாள் நீங்கள் கவனித்து பாருங்கள். எதை குறித்து அதிகமாக நீங்கள் பேசுகிறீங்க, எதை குறித்து இன்னொரு இடத்துல உரையாடி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் கவனிக்கும்போது, நான் உள்ளே இருந்து இதை தான் பேசுகிறேன்றது நீங்கள் நோட்டீஸ் பண்ணுவீங்க. அதன் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆமாம் என் இருதயத்தில் இவ்வளோ குப்பை இருக்குது, இந்த குப்பையை நான் க்ளீன் பண்ணணும். அப்போ அந்த இருதய சிந்தையை நீங்கள் முதலாவது களை அறுத்து பின்பதாக நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிற போது கர்த்தர் அப்போ சொல்கிறாரு, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவரை தேவனை தரிசிப்பார்கள். ஹல்லேலூயா. Praise the Lord.